வணக்கம் நேர்களே, உங்களை South indian web சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா,
இன்றைக்கி நம்ம இந்த அசத்தலான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கருவாட்டு குழம்பு வாசம் சும்மா சூப்பராக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட் இருக்கும், சும்மா வாசம் வந்து பிச்சை அடிக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. ஸோ வாங்க இதை எப்படி செய்யணுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
South indian web சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த ரெட் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யவும். அத்துடன் இந்த பெல் பட்டனையும் அழுத்தவும். South indian web சேனலின் புதிய வீடியோக்கள் இனிமேல் உங்களை வந்தடையும்.
இன்றைக்கி நான் இந்த அசத்தலான சுவையான கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்காக ஒரு வாழை கருவாடு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கருவாடை முதல்ல வந்து கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கருவாடை வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு அப்படியே இதை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். நல்லா இது பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்போ அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம வந்து கேஸ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சட்டி இருந்தால் சட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சட்டி ஹீட் ஆகட்டும். இப்போ வந்து சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்கணும். கடுகு வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க ஒரு மூணு வெங்காயம், இது மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் போட்டுடலாம்.
நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து லைட்டாக வந்து வெங்காயம் வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பூண்டு பல் வந்து ஒரு ஆறு வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுடலாம். இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ வந்து வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு நாலு தக்காளி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம இதில் வந்து போட்டுடலாம். கருவாட்டு குழம்பு பொறுத்த வரைக்கும் மண் சட்டியில் பண்ணிங்கன்னா ரொம்ப வந்து டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இப்போ மீன் குழம்பு, இந்த கருவாட்டு குழம்பு இதெல்லாம் வந்து நம்ம சட்டியில் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் நம்ம இப்போ போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கணும். அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கணும். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் நம்ம அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம், இப்போ போட வேணாம். நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் நம்ம லாஸ்ட்டில் வந்து செக் பண்ணி போட்டுக்கலாம் உப்பு. இப்போ வந்து இந்த மசாலாலாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து வந்து கிளறி விட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை நம்ம இதில் போட்டுடலாம். ஸோ வந்து கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் வந்து வெட்டி தண்ணியில் தான் இருக்கணும் இதில் வந்து சேர்க்குற வரைக்கும். அப்போ தான் அதோட கலர் வந்து மாறாது. ஸோ அதனால தான் நம்ம அந்த தண்ணியிலே வச்சுட்டு இருந்தோம். இதையும் வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுருவோம். கத்திரிக்காய் வந்து போட்டதுக்கப்புறம் கிளறி விட்ட பிறகு ரெண்டு டம்ளர் நம்ம தண்ணி ஊற்றணும் இதில்.
ஸோ இப்போ வந்து இன்னும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து கொஞ்ச நேரம் வந்து வேகட்டும் நல்லா. இப்போ நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு லெமன் சைஸு புளி வந்து இந்த மாதிரி கரைச்சி தண்ணியில் வந்து ஃபில் வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இதை ஊற்றணும். புளி தண்ணி, அது புளி கரைசல். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சுட்டு கொதிக்க வைக்கணும். நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடுவோம். ஸோ இப்போ ரொம்ப நேரமாக வந்து குழம்பு கொதிச்சிட்ருக்கு. நம்ம திறந்து பார்க்கலாம். பா வாசனை தூக்குது. ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கணும். பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸாக கொதிச்சிட்டு இருந்தது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இந்த கருவாடை நம்ம இதில் போட்டுடலாம். கருவாடு போட்டுட்டு இப்போ நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு உப்பு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம போடணும். கருவாடு போட்டதுக்கப்புறம் தான் இந்த உப்பு செக் பண்ணணும். ஏன்னா கருவாடு வந்து உப்பு கருவாடுன்றனால கொஞ்சம் அதில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால தான் நம்ம கருவாடை போட்டுட்டு செக் பண்ணுறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும், கருவாடு வந்து நல்லா வெந்துடும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் மேலே தூவணும். ஸோ அதனால் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுவோம் கொதிக்கிறதுக்காக. ஸோ இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி வந்து மேலே போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம் அதை. ஏன்னா அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான் நம்ம மூடி வைக்கிறோம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆச்சு. நம்ம இப்போ திறந்துடலாம். இங்கே பாருங்கள், பா சூப்பராக வாசனை தூக்குது. கருவாட்டு வாசம், கருவாட்டு குழம்பு வாசம் சும்மா தூக்கி வீசுது. ஸோ இப்போ நம்ம வந்து இதை நம்ம எடுத்துடலாம் இதுலேருந்து, கேஸ் ஸ்டவ்லேருந்து.
இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சுவையான கருவாட்டு குழம்பு செஞ்சிட்டோம் நம்ம. இது பார்த்திங்கன்னா ரொம்ப செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். இதை வந்து நீங்களும் ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டு சும்மா அருமையாக இருக்கும். வாசம் சும்மா தூக்கி அடிக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த குழம்பு உங்களுக்கு பிடிக்கும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.
சாப்பிடு சாப்பிடு. ஏய், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆஷி எப்படி இருக்குமா?
நல்லா இருக்குப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
A lot of different and interesting videos waiting for you. Just subscribe our South Indian web channel. Watch and enjoy.
நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் உங்களுக்காக. சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். சவுத் இந்தியன் வெப் சேனலை பார்த்து மகிழவும்.